Mayiladuthurai மாவட்டம் குத்தாலம் அருகே பொதுமக்கள் பயன்படுத்தி வந்த குளத்தை சுற்றியுள்ள பகுதியினை தனிநபர்கள் 4 பேர் ஆக்கிரமிப்பு செய்ததாக குற்றச்சாட்டு. உரிய நடவடிக்கை எடுக்க கோரி ஆட்சியரிடம் கிராம மக்கள் ஒன்றிணைந்து மனு அளித்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் அருகே கருப்பூர் கிராமத்தில் உள்ள அந்தோணியார்புரத்தில் 40க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இதன் அருகிலேயே அரசுக்கு சொந்தமான குளம் அமைந்துள்ள நிலையில் அப்பகுதியை சுற்றியுள்ள இடத்தினை பொதுமக்கள் பயன்படுத்தி வந்துள்ளனர். இதனிடையே தனிநபர்கள் 4 பேர் காழ்ப்புணர்ச்சி காரணமாக பகுதியை வேலி வைத்து அடைத்து பொதுமக்கள் உள்ளே நுழையாதவாறு தடுப்புகள் அமைத்து மேலும் பேருந்து மற்றும் வாகனங்கள் அவ்வழியாக செல்வதற்கு இடையூறாக வேலி அமைத்திருப்பதால் மயிலாடுதுறையிலிருந்து புத்தூர் வரை செல்லும் நகர பேருந்து இடம் மாறுவதற்கு வழியில்லாமல் அப்பகுதி வழியாக வருவதில்லை என பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இதனால் அப்பகுதி பொதுமக்கள் மற்றும் மாணவர்கள் அவதியுற்று இருப்பதால் ஆக்கிரமிப்புகளை அகற்றி உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கிராம மக்கள் ஒன்றிணைந்து இன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சியர் மகாபாரதியிடம் நேரடியாக மனு அளித்தனர். மேலும் ஆக்கிரமிப்பு செய்துள்ள தனிநபர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அப்பகுதியில் பொது கழிப்பறை அமைத்து தர வேண்டும் எனவும் அவ்வப்போது கோரிக்கை விடுத்தனர். மனுவினை பெற்றுக்கொண்ட ஆட்சியர் உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தார்.
அதை வேலி கட்டிய எங்களை அங்கே வந்து நுழையக்கூடாதுங்கிறதுக்காக அத்துமீறி வேலி கட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மயிலாடுதுறையிலேருந்து எஸ்புதூர் வரை ஒரு பேருந்து செல்கிறது. அந்த பேருந்து எங்கள் ஊர் வழியாக தான் போகுது, எஸ்புதூருக்கு போகுதுங்க. அது ஒரு 6 மாதம் ரோடு போகிறது சரியில்லைன்னு அந்த பேருந்தை பேராவூரோட திருப்பி போகிறாங்க. எஸ்புதூர் வர வரைக்கும் வருது, ஏன் வரலன்னு கேட்டால் ரோட்லலாம் வேலி கட்டிட்டு ரோடு திரும்ப முடியாத சூழ்நிலை இருக்கு, அதனால அங்கே வர முடியாது அப்படின்னு டிரைவர் கண்டக்டர் சொல்றாங்க. எங்க பள்ளியில படிக்கிற பசங்க பேருந்துல போக முடியல. ரெண்டாவது தனியார் ஸ்கூல்ல வேன் வருது.